வாய வாடகை விடுற இந்த வரமுறை இல்லாத கண்ட கஸ்மாலம்லாம் இருக்கிற பசங்களை பத்தி நம்ம நல்ல முறையில பேச போறோம்.
வாடகை விட்டு. ஆமா,
அதானே சொல்றீங்க? சோறு போட்டோம் அது பேரு தான்டா திராவிடம்.
அது திராவிடம்.
அது என்ன?
கல்யாணம் பண்ணி வச்சோம் அதுதான் திராவிடம்.
கல்யாணம் பண்ண அது பேரு திராவிடம்டா. ஏய் நீ புள்ள பத்திரி அது பேரு திராவிடம்டா.
அது திராவிடம்.
அப்புறம் என்னடா திராவிடம்? நீங்க எங்கள்கிட்ட கேட்ட முட்டு கொடுக்குறீங்களா, அதுதான்டா திராவிடம்.
அது ஒரு திராவிடம்.
இது போல பேசி அவமானப்பட்டவங்களை முன்னுதாரணமா காட்டுவோம். தம்பி யூடியூப் போட்டோஸ் பாத்துக்க, யார் யாரெல்லாம் சொல்றேன்னு பாரு. உறவுகளுக்கு அன்பு வணக்கம்.
வணக்கம்.
ஆனா இன்னைக்கு வந்து எதை பத்தி நம்ம பேச போறோம்?
தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து இந்த என்ன சொல்றது, காசை வாங்கிக்கிட்டு முட்டு கொடுக்குறவன் ஒருத்தன் இருக்கான். காசுக்காகவே சில பொருளை விற்கிறவன் இருக்கிறான். காசுக்காகவே சில விஷயத்த பண்ணக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. இப்ப என்னன்னா, காசுக்காகவே என்ன சொல்றது, சில அவதூறுகளுக்கு முட்டு கொடுக்கறதுக்குன்னே ஒரு சில
அதான் இந்த வாய வாடகை விடுற இந்த வரமுறை இல்லாத கண்ட கஸ்மாலம்லாம் இருக்கிற பசங்களை பத்தி நம்ம நல்ல முறையில பேச போறோம்.
வாடகை விட்டு, ஆமா முட்டு, அதான் அந்த வாடகையை விட்டு வாயை வாடகை விட்டு சம்பாதிக்கிறான்ல, அவனை பத்தி தான் பேச போறோம்.
அதானே சொல்றீங்க? அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த யூடியூப் ரூட்டோஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு தம்பி ஒருத்தவர்
அது யூடியூப் புரோட்டோஸ் இல்லை, செக்ஸ் புரோட்டோஸ், எக்ஸ் செக்ஸ் புரோட்டோஸ்.
அப்படின்னா
ஆமா, அவனுக்கு பேசுறதுலாம் நான் நல்லதா பேசுறானுங்க. அப்படியே அவனுக்கு பேசுறது வந்து நான் அப்படியே கேட்டு 4 பேர் திருந்திட போறான், 4 மக்களுக்கு அறிவுரை சொல்றான். அவனுக்கு பேசுறது பூராவே அசிங்கமானது. எதையாவது என்ன சொல்றது, அருவருக்கத்தக்க பேச்சுக்களை தான் பேசிக்கிட்டு நல்லதே பேசுறது. ஒரு யூடியூப், ஒரு மீடியா, ஒரு இது ஒரு பத்திரிகை இருக்குன்னா மக்களுக்கு நல்லது வந்து ஒரு 70 விழுக்காடுக்கு மேல இருக்கும். ஒரு 30 விழுக்காடு சில சில விஷயங்கள் இருக்கலாம். இவனுக்கு பேசுறது எல்லாமே 100 விழுக்காடும் தேவையில்லாத வேலை. நம்ம சொல்றாங்கல்ல, தேவையில்லாத ஆணி, உனக்கு புடுங்குற ஆணி பூராவே தேவையில்லாத ஆணி தான்.
அப்ப இதுல வந்து நம்ம என்ன பார்க்க வேண்டியது இருக்குன்னா, இப்படி பேசுறவங்க எல்லாம் எதை வந்து அந்த மூலமா வச்சு பேசுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, திராவிடம்னு வந்துடுறாங்க.
ஆமா
திராவிடம் அப்படிங்கிறது என்னன்னு தெரியலங்கிறது பல பேருக்கு இன்னைக்கு சொல்லிட்டாங்க.
ஆமா ஆமா
அது இப்ப அதிமுகவுல இருக்கிற தலைவராக இருக்கிற பொதுச் செயலாளராக இருக்கிற எடப்பாடி ஐயா கூட சொல்லிட்டாரு, பூதகண்டி வச்சாண்டா தேடணும்ட்டு.
ஆமா ஆமா,
அப்போ தெரியுது திராவிடம்னா என்னன்னு யாருக்கும் தெரியலங்கிறதா உண்மை.
தெரியல தெரியல.
ஏன்னா ஒரே இதுதான் இருந்துச்சுன்னா ஏதாவது சொல்லிடுவாங்க, இதுதாங்க திராவிடம் அப்படின்னு சொல்லி.
ஆமா,
இவங்க தெரியாதனால தான் ஆளுக்கு ஒண்ணு சொல்லிட்டு இருக்கிறாங்க, இதுதான்டா திராவிடம். என்னடா கேட்டா சோறு போட்டோம் அது பேரு தான்டா திராவிடம்.
அது திராவிடம்.
அது என்ன?
கல்யாணம் பண்ணி வச்சோம் அதுதான் திராவிடம்.
கல்யாணம் பண்ண அது பேரு திராவிடம்டா. ஏய் நீ புள்ள பத்திரி அது பேரு திராவிடம்டா.
அது திராவிடம் தான்.
அப்புறம் என்னடா திராவிடம்? நீங்க எங்கள்கிட்ட கேட்ட முட்டு கொடுக்குறீங்களா, அதுதான்டா திராவிடம்.
அது ஒரு திராவிடம்.
அப்புறம் என்னடா திராவிடம்? எங்களுக்கு இத்தனை பேர் அடிமையா இருக்கீங்களா, அது பேரு தான்டா திராவிடம்.
இல்ல, என்னன்னே தெரியல.
என்னதான்டா?
இல்ல என்னன்னே தெரியல. நம்ம இப்ப தமிழர்னு சொல்றோம், தமிழை பேசுறோம், நமக்கு வரலாறு இருக்கு, நமக்கு முன்னோர்கள் இருக்காங்க, நமக்கு முன்னோர்கள் வாழ்ந்த வரலாறு இருக்கு, நம்ம வணங்குற தெய்வம் முன்னோர்கள், நம்ம முன்னோர்களை தான் நம்ம தெய்வமா வணங்குறோம். எல்லாத்துக்கும் வரலாறு இருக்கு. இந்த திராவிடத்துக்கு வரலாறு இருக்காடான்னு கேட்டா அதுதாங்க திராவிடம். நம்ம பேசுறோம்ல அதுதான் திராவிடம்.
அதுதான் திராவிடம்.
இப்ப நம்ம பேசுறோம்ல, சொன்னோம்ல, அததான் திராவிடங்கிறாங்க. யோ, திராவிடங்கிற மொழியும் இல்ல, அதுக்கு எதுவுமே இல்ல.
ஆனா இப்ப அடுத்ததுன்னா இது போல பேசுறவங்க எல்லாம் நம்ம பேசுறோம்ல, இது போல பேசி அவமானப்பட்டவங்களை முன்னுதாரணம் நம்ம காட்டுவோம். தம்பி யூடியூப் போட்டோஸ் இந்த பாத்துக்க, யார் யாரெல்லாம் சொல்றேன்னு பாரு, அவங்க எல்லாம் எந்த நிலைமைக்கு போனாங்கன்னு பாரு. இதனால இன்னுமே உன் மேல உள்ள அக்கறையில சொல்றோம். தேவையில்லாம சீமானை வந்து ஏதாவது போய் எங்கேயுமே சிறைக்கிறேன்னா சிறை, அதை விட சீமானை வந்து சீண்டிக்கிட்டே இருக்கிற வேலையெல்லாம் விட்டுடு.
சீண்டிக்கிட்டு விட்டுட்டு
ஏன்னா நமக்கு ஆக வேண்டிய வேலை நிறைய இருக்கு. நீ வந்து வேணா கூட எப்போ வேணாலும் என்ன கூப்பிடலாம். நீ என்ன செஞ்சிருக்கிற, சீமானை பத்தி பேசுறிய அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் ஆதாரத்தோட இந்த இதெல்லாம் செஞ்சிருக்கிறேன், மாசம் மாசம் இந்த வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு கொடுக்க என்கிட்ட இருக்குது, எங்க கட்சியில உள்ளவன்ட்ட இருக்குதா, எங்க அமைப்புல உள்ளவன்ட்ட இருக்குது. எங்க அண்ணன் கேட்டீங்கன்னா அவர் சொல்லுவார், நாங்க இந்த இதெல்லாம் சமூகத்துக்காக நாங்க செஞ்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னு. ஆனா உனக்கு வந்து முட்டு கொடுக்கறது மட்டுமே தான் வேலையா வச்சுக்கிட்டு அது சீமான் வேற இன்னைக்கு என்னத்த பேச போறானே தெரியலன்னு நீ வந்து அவன் இவன்லாம் பேசிட்டு இருந்தீங்கன்னா நாளைக்கு அது வந்து நல்லா இருக்காது.
இல்ல நான் என்ன ஆமா
ஏன்னா உனக்கு முன்னாடி முட்டு கொடுத்தவனோட நிலைமெல்லாம் என்னங்கிறத அண்ணா அப்படியே ஒரு பட்டியல போடுங்க.
இல்ல அவரை பத்தி மட்டும் பேசினா கூட நம்ம சகிச்சுட்டு போயிடலாம். அவர் குடும்பத்தை பத்தி எல்லாம் பேசிட்டு போறது வந்து நாகரிகமற்ற செயல். இது வந்து இன்னைக்கு
இல்ல, அதாவது ஏற்கனவே வந்து இப்ப திமுக முட்டை கொடுத்ததுல ரொம்ப வந்து ஆதரிச்சு பேசுனவங்க சொல்ல போனா அவங்களாம் முட்டை கொடுத்ததுல மிகப்பெரிய நல்லவங்க யாருன்னா டி ராஜேந்தர் இருக்கிறாங்க.
ஐயா ஐயா நம்ம ஆரம்ப கட்டத்துல நம்ம சொல்லிடுறோம், அவர் கட்சிக்காக உழைச்சவர், கொள்கை பரப்பு செயலாளராக இருந்தவர், கட்சிக்காக உழைச்சவர், எம்எல்ஏ இருந்தவர். அவர் கொடுக்காத முட்டு இல்லை. திமுகவுக்கு பல முறை பல கட்டமா முட்டு கொடுத்து இன்னைக்கு அவர் ஆதரிச்சு பேசினார்.
அதாவது ஆதரிச்சு பேசினாரு.
ஆதரிச்சு பேசி இன்னைக்கு அவர் என்ன நிலைமையில இருக்காருன்னு உங்களுக்கு தெரியும். அதே போல ஐயா மிகப்பெரிய இயக்குனர் கே பாக்கியராஜ் ஐயா தேர்தலில் பிரச்சாரம் பண்ணி அந்த கட்சிக்காக உழைத்தாரு.
இப்ப சமீபத்துல
இப்ப அவர் என்ன நிலைமையில இருக்காருன்னு உங்களுக்கு தெரியும். அதே போல நம்ம நகைச்சுவை நடிகர் vadivelu ஒரு தேர்தலில் பிரச்சாரம் பண்ணி இன்னொருத்தர்,
அன்னைக்கு மட்டும்தான் அந்த தேர்தலோட கடைசி.
ஆமா அதோட கடைசி. அதுக்கப்புறம் எங்க போனாரு என்ன ஆனாருன்னு தெரியல. இப்படி அவர்களை பத்தி அவங்க எப்போதுமே எப்படி சொல்றதுன்னா, அந்த சந்தர்ப்பத்துக்கு பயன்படுத்தக்கூடிய நபர்கள் தான் அந்த திமுக அந்த குடும்பம். எப்போ
இதுதான் நமக்கு. ஆனா எங்களோட அனுபவத்திலையும் தான். ஏன்னா எங்க அப்பா வந்து திமுக உழைச்சிருக்கிறாரு, இவங்க அப்பா திமுக உழைச்சிருக்கிறாரு.
எல்லாமே எங்க தாத்தாவில இருந்து எல்லாருமே உழைச்சிருக்கோம் நாங்க.
அப்ப நம்மளோட இது என்ன ஆகுதுன்னா, அந்த ஒரு பட்ட வழிகளை நாங்க வந்து சொல்றோம். அண்ணன் சொல்றது எப்படி சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த அட்டை பூச்சின்னு ஒண்ணு இருக்கும் பாருங்க, ரத்தம் இருக்கிற வரைக்கும் அப்படியே ஒட்டிக்கிட்டு இருக்கும், ரத்தம் முடிஞ்சோன்னு சக்கனை விட்டுட்டு போயிடும்.
ஆமா, விட்டுட்டு போயிடும்.
இது ஆதரிக்கிறவங்களுக்கு மட்டும் இல்ல, அந்த கட்சியில அதாவது முழுவதுமே உழைச்சு அந்த கட்சியில மிகப்பெரிய பொறுப்புல இருந்தாங்க பாருங்க, அவங்களும் எது வரைக்கும் அந்த கட்சி வச்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு வயசாகிற வரைக்கும் தான் வச்சிருக்கோம். அந்த காலகட்டத்துக்கு அப்புறம் அவங்களே தூக்கி விட்டுச்சிரும். ஆனா எடுத்துக்காட்டுக்கு சொல்லுங்க.
இல்ல அதுதான் நம்ம இன்னும் என்ன சொல்ல போனா, அது மாதிரி நிறைய vadivelu அந்த பிரச்சாரத்துல பயன்படுத்திக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப சமீபத்துல சில நடிகர்களெல்லாம் கூட பேச வச்சு அழகு பார்த்தாங்க. இன்னும் சொல்ல போனா
இதெல்லாம் சரி, இப்ப தா கிருஷ்ணன் இருந்தாரு ஐயா, இப்ப அவரு இறந்தது வந்து அவரே வெட்டிக்கிட்டு செத்துட்டாருன்றாப்புல முடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க வழக்க.
ஆமா ஆமா முடிச்சுட்டாங்க.
அது போல வந்து பல பேர் வந்து திமுக பேசி திமுக ஆதரிச்சவங்களாம் இன்னைக்கு வந்து எந்த நிலைமையில இருக்காங்கன்னு தெரியல. பழைய சைக்கிளை வச்சு ஓட்டிட்டு இருந்த அந்த ஆட்கள் மேற்கொண்டு பாத்தீங்கன்னா இப்ப அந்த சைக்கிளோட இல்லாம குடும்பம் மேற்கொண்டு இல்லாம இருக்கிறாங்க. யார் யாரெல்லாம் நடிச்சானோ அவங்க எல்லாம் திமுக பெரிய ஆளா வந்துட்டாங்க. யார் யாரெல்லாம் திமுக உழைச்சாங்களோ அவங்க எல்லாம் இன்னைக்கு வந்து திமுக என்னன்னு தெரியல.
ஆமா, உண்மையா உழைச்சோம். இன்னைக்கு என்னன்னு தெரியாம இருக்கு.
உதாரணத்துக்குன்னா நம்ம சகோதரர் வந்து தமிழன் பிரசன்னான்னு இருக்காரு பாருங்க.
ஆமா ஆமா.
தமிழன் பிரசன்னா எவ்வளவு திமுக உழைச்சாரு.
ம்.
இப்ப நம்ம கட்சியில இருந்து போனார் பாருங்க ராஜீவ்காந்தி, அவர் திமுக எவ்வளவு உழைச்சாரு.
ராஜீவ்காந்தி எவ்வளவு
இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஒப்பீடு வச்சு பாருங்க, யாரை வந்து நல்லா அந்த திமுக வச்சிருக்கு?
அண்ணன் ராஜீவ்காந்தி நல்லா
ராஜீவ்காந்தி நல்லா வச்சிருக்குது. அதேதான் இன்னைக்கு நாங்க எதுக்கு இதை சொல்றோம்னா, நீங்க பாட்டுக்கு வந்து அவங்க எல்லாம் இருக்கிறாங்க அப்படின்றெல்லாம் பேசக்கூடாது.
ஏங்க இது வந்து
ஏன்னா இதெல்லாம் மீறி வந்து இன்னைக்கு அந்த கட்சியில வந்து அதிகாரம் இருக்கிற வரைக்கும் எல்லாமே பேசிட்டு இருப்பீங்க.
ஆமா
சொல்ல போனா நாங்க எங்க அண்ணன் எல்லாருமே வந்து நட்போட தான் இருக்கோம் திமுக, யாரும் எதிர்ப்பாலாம் இல்லை. அது தெரியாம இந்த யூடியூப் ரோட்டோஸ் ஏதாவது ஒரு இடத்துல பேசணுங்கிறதுக்காக சீமானை வந்து நாங்க அது பண்ணிடுவோம், சீமான் நீங்க பாத்தீங்களா புழுவோம் பாத்தீங்களா அப்படின்னா உனக்கு புழுவுறதுதான் அவதூறு பேசுறது மட்டும் தான் உனக்கு வேலை. அதனால இன்னையில இருந்து இதெல்லாம் விட்டுடு.
ஆமா. இல்ல இல்ல, ஆக்கப்பூர்வமான செயல்களை நீங்க திராவிடத்துக்கு முட்டு கொடுக்குறதா இருந்தா நீங்க அண்ணன் சீமானை மட்டும் பேச வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க ஏதாவது நான் என்ன சொன்னேன்னா, அவங்க இப்ப தமிழக முதல்வர் இருக்காரு தளபதி, அவங்க சொல்லுவாங்க தளபதி, அவர் செய்யக்கூடிய செயல்களை நீங்க உங்க யூடியூப்ல போடுங்க, தவறு இல்லை.
ஆமா, ஒண்ணும் இல்லைங்க.
இப்ப இன்னைக்கு சமீபத்துல கூட
நம்ம ஐயா பெரியார் பேசுனது எவ்வளவு நல்ல கருத்துக்கள்லாம் பேசியிருக்கிறாரு.
அதை எடுத்து போடுங்க.
இன்னைக்கு வந்து அந்த மலங்களை கலக்கப்பட்ட இடத்துல வந்து போகாம இன்னை வரைக்கும் இருந்துட்டு இருக்காங்கல்ல, அந்த வேங்கைவயல் பிரச்சனையை பத்தி இன்னும் நடக்காம இருக்கா, அதை பத்தி பேசுங்க. இப்ப அவங்க பேசுறதுல என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா, அந்த கட்சியில இருக்கிற அந்த தலைவர்கள் வந்து இப்போ வந்து ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு நீங்க இப்பதான் பேசுறீங்கன்னு முழுசாலாம் அவர் பார்த்துருக்கிற நேரம் இருக்கு, அவருக்கு தெரியாது. ஆனா நீங்க ஏதோ வளர்க்குறாப்புல நினைச்சு அந்த கட்சியை வந்து அழிக்கிற வேலையை நீங்க பாக்காதீங்க. ஏன்னா நாங்களும் ஒரு காலத்துல அந்த கட்சியில இருந்துங்கிற அந்த அக்கறையில நாங்க சொல்றோம். அதான் என்ன?
அக்கறைங்கிறத விட இது சந்தர்ப்ப அரசியல் பயன்படுத்துவாங்க. இப்ப உள்ள அரசியல் சூழ்நிலைகள் திமுகவுல என்னன்னா சந்தர்ப்ப அரசியல் தான்.
ஆமா, அதான் நம்ம பழமொழியில ஒண்ணு சொல்லுவாங்கண்ணே, குட்டுப்பட்டாலும் மோதுகிற கையால் குட்டுப்படும்.
இன்னைக்கு யாரை பயன்படுத்த, ஆமா ஆமா.
அதுக்கு என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா, ஒரு வலிமையா ஒருத்தவனாச்சும் வேணும். எங்களுக்கு வந்து கருத்தியலான வலிமை வந்து திமுக இருந்து நாம எதிர்பார்க்கிறோம்.
நான் ஒரு உதாரணம் எங்கேயும் போனாங்க, நம்ம பகுதி எடுத்துக்கணும். ஐயா கோசிமணி எவ்வளவு பெரிய ஆளுமையான ஆளு சோழ மண்டலத்துல. இன்னைக்கு அவர் குடும்பம் எங்க இருக்கு தெரியல.
எங்கண்ணா இருக்கு?
இன்னைக்கு அவர் 2 முறை 3 முறை அமைச்சரா இருந்தவர். இன்னும் சொல்ல போனா அந்த கட்சிக்கு கடுமையா உழைத்தவர் இந்த பகுதியில. அந்த கட்சி இந்த பகுதியில வளர்ந்துருக்கு, இந்த ஆளுமையா இருக்குன்னா அதுக்கு காரணம் ஐயா கோசிமணி. அந்த குடும்பம் இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்குன்னு யாருன்னு தெரியல. அவங்க குடும்பத்துல இருந்து யாராவது பொறுப்புல இருக்காங்களா?
தெரியல தெரியல.
இல்ல இல்ல, அது மாதிரி ஒண்ணும் தெரியல. அப்ப அப்படிப்பட்ட ஆட்களையே இன்னைக்கு திமுக புறக்கணிச்சுட்டு சில விஷயங்களை செய்யுது. நீங்கெல்லாம் ஏமாத்துறோம். இத்தனை நாள் நீங்க அவங்களுக்கு முட்டு கொடுப்பீங்க, எத்தனை நாள் நிக்க போறீங்க?
அதனால தயவு செய்து இந்த முட்டு கொடுக்குற வேலையை வந்து அதை ஆமா தொட்டு பார்க்காம
முட்டு கொடுங்க, ஆனா எங்களை தொட்டு பார்க்காதீங்க. நீங்க உங்களுக்கு முட்டு கொடுத்துங்க தாராளமா வந்து மானே தேனே பொன்மானே உங்க நம்மெல்லாம் யாருமே
இல்ல, அவங்க செய்ய வேண்டிய அவங்க ஆட்சியாளர்கள் செய்ய வேண்டிய வேலையை நீங்க எடுத்து போடுங்க, தவறு இல்லை. இன்னைக்கு கூட அந்த ஏதோ பேருந்து நிலையம் கூட எல்லாம் திறந்து வச்சிருக்காரு, அதெல்லாம் எடுத்து போடுங்க, ஏதோ பண்ணுங்க.
அதிமுகவில் ஆரம்பிச்ச பேருந்து நிலையம் தானே அது.
நீங்க திறக்கிறதான வேலை. அவங்க ஆரம்பிச்சாங்க, இவங்க திறந்து வைக்கிறாங்கன்னு வைங்களேன். இப்ப அவங்க இவங்க ஆரம்பிக்கிறது அவங்க திறந்து வைப்பாங்க. இது மாதிரி மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. இனி நடக்க போறது வந்து நம்ம திறக்க போறோம், அது ஒரு பிரச்சனை. அதுக்கான காலம் வரும்.
ஆனா ஒண்ணு, நாங்க திறக்கிறோம்னா நீங்க கட்டடம் கட்டியிருக்கீங்கல்ல, இந்த பாலம் கட்டினால இடிஞ்சு இடிஞ்சு உள்ளதுல இந்த பேருந்து நிலையம் தான் சுரண்டி பார்த்தா அந்தாட்ட நீங்க எவ்வளவு சுரண்டிங்கன்னு தெரியும் பாருங்க.
அது மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க.
அதையும் எடுத்து வச்சு உங்களால கொண்டு போய் உள்ள வச்சுட்டு தான் நாங்க இதை திறப்போம்.
ஆமா ஆமா ஆமா.
அப்படிதானே?
நம்ம வந்து அதை வந்து முழு பரிசோதனை செஞ்சு தான் திறப்போம். ஏன்னா அப்புறம் நாங்க எங்க மேல தூக்கி பழிய போட்டுருவீங்க, ஏ திறந்து வச்சு உடனே விழுந்துட்டும்பாங்க. ஆனா பண்றதெல்லாம் நீங்க பண்ணிட்டு போயிருவீங்க. அதனால நாங்க எப்பவுமே சில விஷயங்களை எச்சரிக்கையா செய்வோம், அதை உறுதியா செய்வோம். அது போல நிறைய விஷயங்கள் வந்து இன்னைக்கு சமூகத்துல என்ன, இப்ப இன்னைக்கு ஒரு பெரிய ட்ரெண்டிங், தளபதி விஜய் அவர்களை போய் ஏதோ நிவாரணப் பொருட்களை வழங்கிக்கிட்டு இருக்காங்க போல தூத்துக்குடியில. அந்த வீடியோ எடுத்து போட்டு ஐயா அடுத்த vijaykanth அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ரெண்டிங் போயிட்டு இருக்கு. அதுக்கு எதுவும் வாய்ப்பு இருக்கா?
இல்லைண்ணே, அதாவது விஜய் நம்ம இப்போ வந்து அதை பேச வேணாம். என்னன்னு பாத்தீங்கன்னா, விஜய் வரட்டும், நீ வரதுக்கு முன்னாடி நான் ஒன்னும் இதெல்லாம் சொல்லல.
ஆமா.
நீங்க எல்லாம் எல்லாம் இறங்கி பாத்தீங்கன்னா தான் அரசியல்னா என்ன, சமூக பணினா என்ன, எப்ப எல்லாம் செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும்.
ஆமா
நிவாரணங்கிற என்ன தெரியுங்களா? தண்ணியில விழுவுறான்னு வச்சுங்க, உளுந்த உடனே மயிரை பிடிச்சி நாக்கி தூக்கணும்.
ஆமா.
நீ வந்து இல்ல இல்ல நான் வந்து வெளிநாட்டுல இருந்து ஆட்களை கொண்டாடுறேன், அதுக்கப்புறம் தூக்குறேன்னு சொல்லி 25 நாள் பாத்துருந்தீங்கன்னு வச்சுங்க, புள்ளைய தூக்க முடியாது, பணத்தை தான் தூக்கணும்.
பணமா தான்
அதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க. நம்ம இதை பத்தி நிறைய பேசுவோம். இப்போ சொல்ல வர்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, திமுகவை நீங்க எவ்வளவு வேணாலும் முட்டு கொடுங்க, இல்ல எந்த கட்சி வேணாலும் யார் வேணாலும் முட்டு கொடுங்க, அது வந்து உங்களோட உரிமை. அது அப்பதான் உங்களுக்கு சோறு கிடைக்கும்.
உரிமை இருக்கு.
நாளைக்கு வந்து நீங்க வந்து சுகபோகமா வாழலாம். வண்டிக்கு பெட்ரோல் கூட போகணும்னா உங்களுக்கு வேற வேலை வெட்டி எதுவுமே கிடையாது. இப்போ எங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பத்திரிகை நடத்திட்டு இருக்கிறேன், நல்லா தொழில் செஞ்சுட்டு இருக்கேன், இப்ப அண்ணன் வந்து தொழில் செஞ்சுட்டு இருக்கிறாரு. உங்களுக்கு அவதூறு பேசினாதான் எல்லாம் சொல்லுவாங்க, இல்ல ஏதோ ஒரு நாலு இடத்துல போய் வந்து விட்டுட்டு வரணும்.
ஆமா.
அது போலதான், அது போல ஏதாவது சொல்லுங்க, பேசுங்க, அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா நீங்க முட்டு கொடுக்கறதுனால எங்க naamtamilar கட்சியோ அண்ணன் சீமானையும் தொட்டு பார்க்கலாம்னு பாத்தீங்கன்னா விட்டுட்டு போக மாட்டோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.